Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நாம் கேட்க போகிறது நாவலோட முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். நேற்று கமெண்ட் எழுதி என்னை உற்சாகப்படுத்திய அத்தனை தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் முப்பத்தி மூன்று. அதே நேரம் பவியிடம் பேசிவிட்டு போனை அதிர்ந்து வைத்தவன் மறு நொடியே வண்டியில் தாவி ஏற புரியாமல் தான் அவன் தோழர்களும் ஏறினர். வண்டி ராக்கெட் வேகத்தில் தான் பறந்தது. மனதுக்குள் அனல் பறந்தது. நடந்த நிகழ்வின் மர்மம் புரியாவிட்டாலும் கதிர் குடும்பம் வந்துவிட்டது என்ற செய்தி அவன் அனலை அணைத்து சாரல் வீச செய்தது. மெல்ல மெல்ல தன்னை நார்மலாக்கி விஷயத்தை தன் நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டபோது மனது லேசானது. அந்த நிம்மதியோடு வண்டியை வேகமாக செலுத்தினான் வடிவேலு. பத்து நிமிடத்தில் அவன் வண்டி திறப்பு விழா காண இருக்கும் கட்டிடத்தின் முன் வந்து நின்றது. இவர்களுக்கு முன் தேடி சென்ற நண்பர் கூட்டம் மொத்தமும் வந்திருந்தது. அவர்கள்தான் கண்டுபிடித்து கூட்டி வந்திருப்பார்களோ? ஒரு நொடிதான் யோசித்தான். அதற்கு மேல் சூழல் யோசிக்க கூட அவனுக்கு இடம் தரவில்லை. அவசரமாக வந்து இறங்கியவன் கண்ணுக்கு பவி மொத்த பேரோடும் கதிரின் தந்தையை வரவேற்க இறங்கி வருவதுதான் தெரிந்தது. அவளின் முகம் தாங்கி நின்ற மலர்ச்சியை பார்த்த அவன் கண்கள் அடுத்து சென்ற இடம் தணிகாச்சலத்தின் முகம்தான். ஆனால் அந்த முகம் கண்ணில் விழுந்ததுமே ஒரு கேலி புன்னகை அவன் உதட்டில் மலர்ந்தது. பாவம் மனிதர், நொந்து நூலாகிதான் நின்றிருந்தார். மினிஸ்டர் வந்திருந்ததால் அவரை விட்டு நீங்க முடியாமலும் தன்மானத்தை விட்டு கீழிறங்கி வர முடியாமலும் நெளிந்து கொண்டு நின்றிருந்தவரை பார்க்க பாவமாகத்தான் இருந்தது அவனுக்கு. எப்படி என்றாலும் இது அவருக்கு அவமானம்தானே. ஓட ஓட விரட்டிய இடத்தில் அவர்களை உபசரிப்பது, அதுவும் ஊர் முன் வரவேற்பது அவமானத்தின் உச்சமல்லவா? தணிகாச்சலத்தை பார்க்க வடிவேலுக்கே ஒரு மாதிரியாக தான் இருந்தது. அதுதான் தொடர்ச்சியா பாவம் செய்தா ஏதாவது ஒரு இடத்துல தலையை குனிஞ்சிட்டு நிற்க வேண்டி வரும்னு சொல்லுவாங்களோ? ஒருவேளை இதை தான் சொல்லியிருப்பாங்களோ? அவனுக்கு அந்த நொடி அப்படிதான் தோன்றியது. மெல்ல மெல்ல நடந்து அவர்களை நெருங்கி வந்தான். இப்போது பவியின் பார்வையில் விழ சாதித்து விட்ட மகிழ்வில் மனம் நிறைந்து சிரித்தாள் பவித்ரா.
இப்போது எல்லாருமே கதிரின் குடும்பத்தை நெருங்கியிருந்தனர். அவர்களோடு வடிவேலுவும் இணைந்து கொண்டான். முன்னின்ற குடும்பத்தை மினிஸ்டர் கண்கள் இடுக்கதான் பார்த்தார். அதை புரிந்து கொண்ட பவி, இது யாருன்னு தெரியுதா சார் என்றாள் மென்குரலில் சிரித்துக்கொண்டே. புருவம் சுருக்கிய மினிஸ்டர் அவரை ஆழ்ந்து பார்த்துவிட்டு தணிகாச்சலத்தை பார்த்து, எங்கேயோ பார்த்த முகமாதான் தெரியுது, ஆனா யாருன்னு சட்டுன்னு நினைவுக்கு வரல என்றதும் அதே மலர்ந்த முகத்துடன், அது தப்பு இல்லை சார், உங்களுக்கு தான் ஒரு நாள் ஆயிரம் பேர் மனு கொடுக்க வருவாங்களே, அதில் எத்தனை பேரை தான் நினைவில் வச்சுக்க முடியும்? அதுலேயும் விடாமல் என் ஊருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் வேணும்னு நடந்தவரையெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்க முடியுமா என்ன என்றதும் சட்டென நினைவு வந்தவர் போல, அட முனுசாமி என்றார் வியந்து போய். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க, பரவாயில்ல, சாருக்கு ரொம்பவே தான் ஞாபக சக்தி என பவி அழுத்தி சொன்னதும் பல்லை இழித்து கொண்டு சிரித்த மினிஸ்டர், மறக்கிற ஆளா இவரு? இவர் விவசாய சங்க தலைவர் தானே? இப்போதும் தணிகாச்சலத்தை திரும்பி அவர் கேட்க என்ன சொல்ல என திரு திருவென முழித்தவரிடம், சொல்லுங்கப்பா, அதான் மினிஸ்டர் கேட்கிறாருல்ல தாளமாக சொன்னவளை ஏறிட்டு பார்த்து முறைத்தவர் பேச முடியாமல் தத்தளிக்க, அப்பாவுக்கு அவரை பார்த்ததும் சந்தோஷத்துல வாயடைச்சு போச்சு சார். அப்புறம் அவர் என்ன சின்ன ஆளா? வாழ்க்கையில ஒரு செயல் செய்தாலும் ஊருக்காக செய்தவராச்சே. அவரை புகழ்ந்து பேச வார்த்தை கூட இல்லாம தான் அப்பா பேச முடியாம நிற்கிறாரு இல்லப்பா என்றவள், அவர் ஒரு காலத்துல விவசாய சங்க தலைவர் தான், ஆனா இப்போ இல்லை. ஊருக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா முன்னால நின்னவர் தான், ஆனா இப்ப இல்லை. ஊர் வளர்ச்சி பாதைக்கு போகுதுன்னா இருக்கிறதையும் எடுத்து கொடுப்பவர் தான், ஆனா இப்போ இல்லை. காரணம், அவர் நம்பின யாருமே அவர் நம்பிக்கைக்கு தகுதியா இல்லை. அதான் நாலு வருஷமா உங்களுக்கு மனு கொடுக்கறதையே நிறுத்திட்டாரு. அதுக்கு பதிலாக அவர் வேற ஒன்று செய்திருக்கிறாரு. அதை கேட்டா அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அதான் சார், அவரோட நிலத்தையே ஹாஸ்பிட்டல் கட்ட கொடுத்துருக்காரு. அப்படி அவர் கொடுத்த பூமியில கட்டின ஹாஸ்பிட்டலை திறந்து வைக்க தான் நீங்களே வந்திருக்கீங்க என்றதும் வியந்து போய் பார்த்தார் மினிஸ்டர். என்னம்மா சொல்ற?
ஆமாம் சார், இந்த ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிற மொத்த இடமும் முனுசாமி எங்களோடது. அவர் ஆசைப்படி அவர் காலத்துக்கு முன்னால் அதில் பில்டிங் எழுப்ப வேண்டிதான். எனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி டாக்டர் படிப்பை அமெரிக்காவில் போய் முடித்தேன். இப்போது அவரோட ஹாஸ்பிட்டலில் பொறுப்படுத்திக்க போகிறேன் என்றதும் கதிர் உட்பட அனைவரும் அதிர்ச்சியாக தான் அவளை பார்த்தனர். இப்போ இப்போ சொல்லுங்க சார், இவரை விட இவரை விட ஒரு சிறந்த ஆள் இந்த கட்டிடத்தை திறந்து வைக்க முடியுமா என்றதும் நெகிழ்ந்து போன மினிஸ்டர், இல்லைம்மா இல்லை, நீ சரியான ஆளாக தான் அழைச்சிருக்கா. டேய் தணிகா, சத்தியமாக இப்படி ஒரு ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்க வாய்ப்பு கிடைச்சதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன்டா. நிஜமா முனுசாமி பெரிய ஆள் தான். இந்த காலத்தில் இப்படியான ஆட்களை பார்க்குறது அரிதான விஷயம். இந்தாடா சால்வையை போட்டு அவரை உள்ளார கூட்டிட்டு போ. நாம் பெருமைப்படுத்தக்கூடிய ஆள் தான் முனுசாமி என்றவர் சால்வையை அவர் கையில் கொடுக்க தணிகாச்சலத்தால் ஒற்றை வார்த்தை பேச முடியவில்லை. மினிஸ்டர் கையிலிருந்து அவர் சால்வையை வாங்கியதுமே கைத்தட்டல் விண்ணில் பறந்தது. அது அந்த ஊர் மக்களின் உண்மை குமுறல் சத்தம் என்பது அப்போதே தணிகாச்சலத்திற்கு தெரிந்து போனது. தன்னை நெருங்கி வந்த தணிகாச்சலத்தை நெஞ்சை நிமிர்த்தி தான் பார்த்தார் முனுசாமி. இருவர் கண்களும் இந்த மண்ணில் ஐந்து வருடத்திற்கு முன் நடந்ததே இந்த நொடி படமாக ஓடியது. அன்று தணிகாச்சலம் சிரித்து கொண்டிருந்தார், இன்று முனுசாமி சிரித்து கொண்டிருக்கிறார். அவ்வளவே வித்தியாசம். தணிகாச்சலம் நெருங்க நெருங்க பழமை இருவரின் ஞாபகத்திலும் வந்தது. திமிர்தனத்தின் உச்சத்தில் நின்று கொண்டு அவரும், ஒரு மனித உயிர் அவருக்கும் வலிக்கும் என்ற உணராத இடத்தில் தணிகாச்சலமும், அவமானம் அசிங்கம் வலி வேதனை என கூனி குறுகிய இடத்தில் முனுசாமியும் இருந்தனர். ஆனால் இன்று எல்லாமே எல்லாமே இடமாறி இருந்தது. நிமிர்ந்து பார்த்த முனுசாமியின் கண்கள் நிறைந்து போய் உதடு மலர்ந்து நின்றது. அப்படி நெஞ்சம் நிறைந்து நின்ற அவரை பார்க்கவே கூச்சப்பட்டவராய் தலையை தாழ்த்தி கொண்டே சால்வையை அவர் தோளில் அணிவித்தார் தணிகாச்சலம். அவரை புன்னகையோடு எதிர்கொண்ட முனுசாமி அவர் முன் கையை நீட்ட தயங்கியவாறே கைகுலுக்கி உள்ளே கூட்டி சென்றவரை பார்த்து பவியின் கண்கள் சந்தோஷத்தில் நிறைந்து போக அடுத்த நொடி அவள் பார்வை கதிரில்தான் நிலை பெற்றது. உணர்ச்சி பிளம்பாய் நின்றிருந்தான் கதிரேசன். அவனை பார்க்க பார்க்க இத்தனை நாள் நெஞ்சை அடைத்திருந்த ஏதோ ஒரு வலி அவளை விட்டு அகன்றது போல மனசு லேசானது. இப்போது அனைவரையும் ஒரு முறை பார்த்தாள். நிஜமாகவே தன் நண்பர் கூட்டத்தின் கண்களும் நிறைந்து போயிருப்பதைக் கண்டதும் உள்ளம் நிறைந்து போனது அவளுக்கு. இப்போது தணிகாச்சலம், மினிஸ்டர், எம்எல்ஏ உட்பட அனைவரும் முனுசாமியோடு அந்த கட்டிடத்தின் முன்பகுதிக்கு தான் வந்திருந்தனர். இவர் திறக்கவென மூடி வைக்கப்பட்டிருந்த பெயர் பலகை முன் குழுமினர் அனைவரும். அதை சுற்றி ஊரே கூடிவிட்டது. முனுசாமி மகனையும் பவியையும் நன்றி உணர்வோடு பார்த்தார்.
பிடிங்க மாமா என்றவள் வடிவேலு கையில் பிடித்திருந்த கயிற்றை வாங்கி முனுசாமி கையில் கொடுக்க அனைவரின் கை தட்டலுக்கு இடையில் அதை பிடித்து மெல்ல உணர்வின் உச்சியில் மலர்ந்த முகத்தோடு இழுக்கத் தொடங்கினார் முனுசாமி. முனுசாமி மருத்துவமனை என ஆங்கில எழுத்தில் பொறிக்கப்பட்ட பெயர் பலகை மெல்ல மெல்ல வெளியே தெரிய தெரிய கதிர் கண்கள் குளம் கட்டிவிட்டன. நம்ப முடியாமல் இரு கையையும் வாயில் வைத்து அழுத்தியவாறு அழுகையோடே அதை பார்த்தான். இதை அவன் மட்டுமல்ல, அந்த ஊரே எதிர்பார்க்கவில்லைதான். ஆனால் மலர்ந்து நின்ற பவியை பார்த்ததும் உணர்வு பீறிட திரும்பி நெகிழ்வோடு பார்த்தான். இப்போது பவி கண்களும் அவனில்தான் இருந்தது. மலர்ந்த முகத்தோடு நிறைவோடு அவனை பார்த்தாள். தாங்க முடியாமல் கைகூப்பி கும்பிட்டே விட்டான் கதிர். பவிக்கு ஒரு மாதிரியாகிவிட மெல்ல அவன் அருகில் வந்தவள், என்ன சின்ன புள்ள மாதிரி பண்ணிட்டு இருக்கா என மென்குரலில் அதட்ட, சத்தியமா சத்தியமா இதை நான் எதிர்பார்க்கலடி, சந்தோஷத்தை கூட என்னால தாங்க முடியல என்றவனை நெகிழ்வோடு பார்த்தவள், இது போதும் தானே உனக்கு என்றதும் கண்கள் நிறைய நீரோடு முகம் முழுவதும் மலர்ந்தவனாக தலையாட்டினான். அதே சமயம் மொத்த பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு முனுசாமி என பெயர் வைத்திருப்பதை கண்டதும் முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டனர். பவி குடும்பத்தில் பலருக்கும் இது பிடிக்காவிட்டாலும் யாரும் வாய் திறந்து பேசவில்லை. வடிவேலுக்கு இது தெரியும் என்பதால் அவன் அதிர்ச்சியாகவில்லை. ஆனால் ஊர் மக்கள், அவர் தோழர்கள் எல்லாருமே பவியை புகழ்ந்து தள்ளிவிட்டார்கள். அன்றைய நாள் அப்படி ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டம் அங்கு நடந்தது. பவி தன் பணியை தொடங்க உள்ளே சென்று விட்டாலும் அவள் தோழர்கள் மாலை வரை அங்கேதான் இருந்தனர். பவி கதிர் குடும்பத்தை முன்னால் இருந்த வீட்டில் தங்க வைத்துவிட அவர்களும் கிளம்பவில்லை. ஆனால் ஃபங்க்ஷன் முடிந்து மினிஸ்டர் கிளம்பியதுமே தணிகாச்சலம் வெளியேறிவிட்டார். அவரை தொடர்ந்து அவர் குடும்பம் மொத்தமும் வெளியேறிவிட ராதிகா தான் பிரிய மனமின்றி பிரிந்து சென்றாள். ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியேறியவர்களை மேலிருந்து பார்த்து கொண்டிருந்தாள் பவித்ரா. அவளுக்கு வலிக்கதான் செய்தது. என்றாலும் கடைசி வரை திருந்தாத தந்தையை அவளால் மன்னிக்க முடியவில்லை. பல வருடத்திற்கு பின் அவள் மனம் நிறைந்து போயிருந்தது. காதலித்த ஒரே காரணத்திற்காக அவன் குடும்பத்தை தந்தை இந்த அளவு வலிக்க வைத்திருக்கவே கூடாது என்பதே அவள் வாதம். தந்தை செய்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடிக்கொண்டது போல்தான் அந்த நொடி தோன்றியது அவளுக்கு. நிம்மதி பெருமூச்சு ஒன்றை விட்டவாறு அவள் திரும்பி தன் அறைக்கு வந்தாள். தனக்கான இருப்பிடத்தில் அமர்ந்தபோது இதுவரை இந்த மண்ணில் நின்றபோது தோன்றாத ஒருவித அமைதியும் நிம்மதியும் அவளுக்கு தோன்றியது. அதை நெஞ்சுக்குள் ஏந்தியவாறு கண்மூடி அந்த ரோலிங் சேரில் சாய்ந்து அமர்ந்தபோது கலையரசி குழப்பமான மனநிலையோடு மகன் சந்துரு அறைக்கு வந்தாள். தாயை கண்டதும் கட்டிலிருந்து எழுந்த சந்துரு, என்னம்மா என அருகில் வர, என்னடா இது? ஏன் ஏன் உன் அப்பா இப்படி பண்றாரு? எப்படி பண்றாரு? அறைக்குள்ளால போய் கதவை அரைஞ்சு சாத்திட்டு உள்ளாலேயே இருக்காரு. கூப்பிட கூப்பிட சத்தம் தரல. இப்ப இவர் இப்படி இருக்க அப்படி என்ன நடந்துச்சு? அதுதான் பவி இவரோட விருப்பப்படி தானே எல்லாமே செய்தா, இவரும் உடன்பட்டு தானே கூட போனாரு. இப்ப என்ன இப்படி இருக்காரு? அப்பாவியாக கேட்ட தாயை முறைத்து பார்த்தவன், உங்க உங்க புருஷன் விருப்பப்படி இதெல்லாம் செய்தாரா இல்லையா பின்ன என்றவளை ஒரு கேலி புன்னகையோடு எதிர்கொண்டவன், இருபத்தாறு இருபத்தி ஏழு வருஷம் கூட வாழ்ந்திருக்கீங்க, இதுவரை உங்க புருஷன் பற்றி தெரிஞ்சுக்கலையேம்மா. அவராவது இவ்வளவு இறங்கி கீழே வந்து மகளோட ஆசையை நிறைவேற்றுறதாவது என்றவனை அதிர்ந்து பார்த்தவள், என்னடா சொல்றா? அது அது அப்பாவோட விளையாட்டுமா? அந்த கதிர் வீட்டுக்கு கிளம்பி போகும்போதே எனக்கு தெரியும். ஆனா நான் சொன்னா நம்புவீங்களா? என்ன இல்லையா வில்லனா பாப்பீங்க. ஆனா ஒண்ணுமா, உன் பொண்ணு புத்திசாலி, அவள்கிட்ட இவரோட நடிப்பு எடுபடலை. அதான் இப்ப இவர் முகம் தீஞ்சு போய் இருக்கு. நிச்சயம் நார்மலாக மூணு நாலு நாளாவது ஆகும். பக்கத்துல போய் வாங்கி கட்டிக்காத, தெரிஞ்சும் தெரியாதது போல வேலையை பாரு, எல்லாம் சரியாயிடும் என்று சொல்லிவிட தயக்கமாக தான் வெளியே வந்தாள். மனசு பாரமாகி போனது. என்ன இந்த மனுஷர் இம்புட்டு நடந்த பிறகும் மாறலையா? இந்த எண்ணம் தான் கலையை ரொம்பவே கஷ்டப்படுத்தியது. இளமையில தான் தன்னை ஒரு நொடி நிம்மதியா இருக்க விடல, முதுமையிலையாவது நிம்மதியா வாழணும்னு நினைச்சா இவர் என்ன இப்படி இருக்காரு? இதான் இதான் விதியா? உள்ளத்துக்குள் அழுதவள் கிச்சனுக்குள் நுழைந்து விட்டாள். அதன் பிறகு அந்த கிச்சனை விட்டு கலையரசி வெளிவரவே இல்லை. ஆனால் சந்துரு சொன்னது போல தணிகாச்சலம் இல்லை. மறுநாளே மனுஷர் கதவை திறந்து கொண்டு வெளிவந்துவிட நிஜமாவே சந்துரு கூட பயந்துதான் போனான். இன்று என்ன செய்ய போகிறாரோ என்ற பயம்தான் அவனுக்கு. எதுவும் மனதில் தோன்றாமல் மனிதர் வெளிவர வாய்ப்பே இல்லை. அப்படியென்றால் அவர் மனதில் அப்படி என்ன உதித்திருக்கிறது? அது இந்த வீட்டை எப்படியெல்லாம் சீரழிக்கப் போகிறது என்றுதான் யோசித்தான். அவன் அப்படி யோசிக்க ஒரு காரணமும் இருந்தது. இன்று போலீஸ் பாதுகாப்போடு கதிரை பவி திருமணம் செய்வதாக சொல்லியிருக்கிறாள். அதை தடுக்கத்தான் வெளிவந்திருக்கிறார் என்றுதான் நினைத்தான். ஆனால் அதை தடுக்க இந்த மனிதர் அடுத்து என்ன செய்ய போகிறார் என்ற குழப்பம்தான் அவனுள் அதிகமாக இருந்தது. அவனும் பெரிதாக வெளியேறாமல் வீட்டிலேதான் முடங்கி கிடந்தான். மதியம் பன்னிரண்டு மணி வரை அவர் வெளியேறாமல் ஹாலில் ஊஞ்சலிலே இருக்க கண்டதும் குடும்பமே பயத்தோடு தான் அவரை பார்த்தது. எல்லாரும் தங்களுக்குள் பேசிக்கொண்டாலும் அவர் முன் யாரும் பேசவில்லை.
நேற்றிலிருந்து எது கொண்டு கொடுத்தாலும் அவர் சாப்பிடவும் இல்லை. வற்புறுத்தியும் அவர் அசைந்து கொடுக்கவில்லை. காலை முதல் மதியம் வரை அப்படியேதான் இருந்தார். அவர் மனதுக்குள் அப்படி என்ன ஓடுகிறது என்பது சந்துருவுக்கு கூட தெரியவில்லை. குழப்பத்தோடு தான் குடும்பமே சுற்றி வந்தது. பகல் ஒரு மணிக்கு பவி உள்ளே நுழைந்தாள். பவியை வீட்டில் கண்டதுமே எல்லாருக்கும் அதிர்ச்சி. அதிர்ந்து போய்தான் அவளை பார்த்தனர். அப்படின்னா இன்று இவளோட மேரேஜ் இல்லையா என்றுதான் எல்லாரும் யோசித்தனர். ஆனால் உள்நுழையும் அவளிடம் அவர் முன் யாரும் கேட்க துணியவில்லை. உள்நுழைந்தவள் ஓரக்கண்ணால் ஊஞ்சலில் இருந்த தந்தையை பார்த்தவாறேதான் மாடிப்படி ஏறினாள். மூன்று படி ஏறி நான்காவது படியில் அவள் கால் வைக்கும்போது, என்ன என் மானத்தை வாங்குறது போல போலீஸ் முன்னால அவனை கட்டுப்பேன்னு சொன்னா இப்ப என்ன என் வீட்டுக்கு வந்திருக்கா? எகத்தாளமாய் வார்த்தையை வீசிய தணிகாச்சலத்தை நின்று திரும்பி பார்த்த பவி நொடு பொழுதில் முகத்தை மாற்றிக்கொண்டு முகம் முழுவதும் சிரிப்பாக அவரை நெருங்கி வந்தாள். நான் எப்பா போலீஸ் முன்னால அவனோட சேரணும்? எனக்கு தான் அம்மா அப்பா இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு நான் அவசர அவசரமா இந்த முடிவு எடுக்கணும் என்றவளை கோபத்தோடு முறைத்தவர், ம் உன் பொண்ணுக்கு இப்பதான் நாம அம்மா அப்பான்னு தெரியுதாக்கும்? இவ்வளவு நாளும் நாம அவளோட கண்ணுல தெரியலையா? பெருசா என் முன்னால தானே சவால் விட்டா என்றவரை நிதானமாக பார்த்தவள், ஆமா விட்டேன் விட்டேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலையே, இப்ப கூட நான் சொன்னபடி தானே நடக்கிறேன். நான் என்ன சொன்னேன்? கதிரோட அப்பாவை முறைப்படி திறப்பு திறப்பு விழாவுக்கு அழைச்சி அவருக்கு அந்த நிலத்துல மரியாதை செய்யலைன்னா மறுநாளே முருகன் கோயில போலீஸ் முன்னால என் கல்யாணம் நடக்கணும் தானே. அதான் நீங்க அந்த அளவு முடிவெடுக்க விடலையே. முனுசாமி எங்களோட வீடு தேடி போய் பத்திரிகை வச்சு அழைச்சதுல இருந்து திறப்பு விழாவுக்கு வந்தவருக்கு சால்வை போட்டு வரவேற்றது வர என் ஆசை அம்புட்டையும் நிறைவேற்றி வச்சிருக்கீங்களே. அப்புறமா நான் எதுக்கு யாரும் இல்லாத அனாதை போல கட்டிக்கணும்? உங்க பொண்ணை எப்போ மணக்கோலத்தை பார்க்க விருப்பமோ அப்போ போய் பேசுங்க. எனக்கு எந்த அவசரமும் இல்லப்பா. என்னால அவங்க இழந்ததை நானே மீட்டு கொடுக்கணும்னு நினைச்சேன். சொத்து, மானம், மரியாதை எல்லாத்தையுமே மீட்டு கொடுத்துட்டேன்னு இப்ப நினைக்கிறேன். எனக்கு அது ஒன்னே போதும்பா. இதுக்கு மேல ஒரு அவசரமும் இல்லப்பா. அவனை நான் பார்த்துட்டே நாளை கடத்திடுவேன். உங்க மகளுக்கு மேரேஜ் செய்து பார்க்க ஆசைப்பட்டா போய் பேசுங்க, இல்ல விட்டுடுங்க. இதுக்கெல்லாம் நான் வற்புறுத்தவே மாட்டேன்ப்பா.
சொன்னவள் ஒரு ஊமை சிரிப்பை உதித்துவிட்டு மேலேற ஆரம்பிக்க, தந்தையின் முன் கொஞ்சம் கூட பிசிறடிக்காமல் பேசிச் செல்லும் பவியை ஆச்சரியத்தோடு தான் பார்த்தனர் அனைவரும். ஆனால் ராதிகா மட்டும் தன் ஊமை சிரிப்பை மறைத்தவாறு நின்றிருந்தாள். அதே நேரம் ஹாஸ்பிட்டலுக்குள் மெல்ல எட்டி பார்த்தாள் கௌரி. அவள் கண்கள் தேடிய ஆள் அங்கு இல்லை. மெல்ல முன்னோக்கி நகர்ந்தாள். அங்கும் அவன் இல்லை. இன்னும் முன்னேறி சென்றாள். அவள் பார்வை சென்ற எந்த இடத்திலும் அவன் இல்லை. சுருங்கி போன முகத்தோடு அவள் திரும்பிய போது முன்னால் வந்து நின்றான் வாசு. அவனை அந்த இடத்தில் கண்டதும், அச்சச்சோ, இந்த முறையை இவன்ட்டியா மாட்டுனே, இப்போ வச்சி செய்வானே என நுனி நாக்கை கடித்தவள் அப்படியே வளைந்து திரும்பி தன் முகத்தை மறைக்க, நீ நீ அவரை தானே தேடுறா என தலையாட்டி கொண்டே அவளின் முன்னால் அவன் வர, யாரை தேடுறேன்? நான் நான் யாரையும் தேடலையே. அவளும் இமையை படபடவென பறக்க விட்டவாறு சொல்ல, எனக்கு தெரியும் கௌரி அக்கா, நான் பார்த்தேன். பவியோட அப்பா உங்க வீட்டுக்கு அழைப்புதல் கொடுக்க வரும்போதே பார்த்தேன். நேற்று திறப்பு விழா சமயமும் நான் பார்த்தேன். அவன் கம் கண் சிமிட்டி சிரித்து கொண்டு சொல்ல, ஐயோ தெரிஞ்சிடுச்சோ எண்ணியவள் படபட விழியோடு அவனை பார்த்தவாறு, என்ன என்ன பார்த்தான் என இழுவையாக கூடவே வேகமாக துடித்த இதய துடிப்பை அடக்க முடியாமல் கேட்க, நீ நீ அந்த மீசக்காரரோட நினப்புல விழுந்துட்டாதானே என்றதும் துடித்து விழப்போன இதய துடிப்பை அடக்கியவளாய், எந்த எந்த மீசக்காரர்? இல்லையே, அப்படி அப்படி எதுவும் இல்லையே. ஹாய், பொய் சொல்லாதக்கா, நீ எல்லா இடத்துலையும் அவரை விழுங்குறது போல பார்க்கறத நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். யாராவது மறைஞ்சிட்டா உன் முகம் வாடி போகிறதையும் பார்த்தேன். கூட்டத்தோட நெருங்கி போய் அவரை இடிச்சிட்டு நின்று ஜோடி பொருத்தம் எப்படின்னு அளந்து பார்த்ததையும் பார்த்தேன். அவர் கம்பீரமா பேசிட்டு நிற்கிற இடத்துல எல்லாம் விழி மூடாம நீ ரசிச்சுட்டு நின்னதையும் பார்த்தேன். கடைசியா அவர் மேல ஜூஸை கொட்டிட்டாங்கன்னு அச்சச்சோன்னு ஓடி போய் தொடச்சதையும் பார்த்தேன். சொல்லி சிரித்தவனை வெட்கம் கலந்து பார்த்தவள், எல்லாம் எல்லாம் பார்த்துட்டியா என நெளிந்து கொண்டு கேட்க சிரித்து கொண்டே ஆமாம் என்பது போல தலையசைத்தான். யார்கிட்டையும் சொல்லிடாத, குறிப்பா கதிர்ட்ட. அவள் சொல்லி வாய் மூடவில்லை. அருகில் வந்த கதிர், என்கிட்ட என்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்றா? பின்னால் இருந்து வந்த கதிரின் குரல் கேட்டு கண்மூடி நாக்கை கடித்தவள், இன்று எனக்கு நேரமே சரியில்லை என முகத்தை மூடிக்கொண்டு ஓட்டம் பிடித்தாள். பல வருடத்திற்கு பின் பழைய கௌரியை பார்த்துவிட்ட கதிர், அக்கா என்னடா சொல்லிட்டு இருந்துச்சு? ம், அதை நீ உன் அக்காள்கிட்டே போய் கேளு.
சொன்னவனும் அங்கிருந்து கிளம்ப இரண்டு பக்கமாய் பிரிந்து போன இருவரையும் குழப்பத்தோடு மாறி மாறி பார்த்தான் கதிரேசன். அதே நேரம் அந்த ஹாஸ்பிட்டலின் முன் வந்து நின்ற வண்டியிலிருந்து பவியும் வடிவேலுவும் இறங்கி உள்ளே வர கதிர் ஒரு சுவருக்கு பின் தன்னை மறைத்து கொண்டான். வண்டியை விட்டு வெளியிறங்கியதுமே அந்த பங்களா வீட்டையும் சுற்றியிருந்த இடங்களையும் பார்வையால் சுழல விட்டு கொண்டுதான் அவன் இல்லை என்பதை உணர்ந்தவளாக உள்ளே வந்தாள். உள் வந்தவளுக்கு அதிக வேலை இருக்க அவனை மறந்தும் விட்டாள். ஆனால் கதிர் தூரமாய் நின்று அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலோட இந்த பகுதி எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சதா அமைஞ்சிருந்ததா என்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.